மதுமிதா கௌதம் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நில்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அதிகாரியை வந்து நிப்பாட்டுறாங்க. நம்ம மதுமிதா, நான் வந்து எழுதி தரேன் பேப்பரில், நீங்கள் முதலேருந்து விசாரிங்க, இப்பயாவது கரெக்டாக பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இந்த வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் காரணம், அது எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சபாஸ் கேஷியரே வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜீவாவும் நம்ம சந்தோஷம் சொன்னோன்னே கேஷியர் மட்டும் வந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து அரண்டு போயிட்டாங்க நம்ம லட்சுமணனும் அந்த இடத்துல அவங்க பையன் சகுந்தலாவும். டேய் இப்போ என்னடா பண்ண போகிறோம், கண்டிப்பாக நமக்கு ஆப்பு வைக்க போகிறான்டா உன்னோட நண்பன் அப்படின்னு சொல்லும்போது, தெரியலையே மாமா, வசமாக வந்து சிக்கிட்டேன், நான் மட்டும் மாட்டினேன்னா அப்புறம் எதுவுமே வந்து இருக்காதேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் அந்த கேஷியர்கிட்ட வந்து யாருக்கும் பயப்படாதீங்க, உண்மையை என்னன்னு சொல்லுங்கள், ஆல்ரெடி உங்களோட ஃப்ரெண்டா இல்லை வேற யாரோ ஒருத்தரா யார் காரணம்னு எனக்கு தெரில, ஆனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் இப்படி இருக்கிறதுக்கான காரணம் நீங்கள் சப்போர்ட் பண்ண ஒருத்தர் தான், மரியாதையாக அவங்க பேரை வந்து சொல்லுங்கள், அது ஒன்றும் எனக்காக கேட்கல உங்களுக்காக கேட்குறேன்னு மதுமிதா வந்து சூப்பராக வந்து பேசணுன்னே, இப்போ சொல்ல போறியா இல்லையான்னு சொல்லி அதிகாரி வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. மதுமிதா வந்து காமெடியாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள் என்ன அவரை சொல்லணும்னு சொல்கிறீங்களா இல்லை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி பேசுகிறீங்களா அப்படின்னு நம்ம மதுமிதா வந்து அட்டகாசம் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஆமாம் தானே, அவரே வந்து உண்மையெல்லாம் சொல்கிறேன்னு தான் சொல்ல வராப்புல, நீங்கள் அதுக்கு தேவையில்லாமல் வந்து கத்துறீங்க, ஓரமாக போய் நில்லுங்கன்னொன்னே அப்படியே அமைதியாக வந்து நிற்கிறாங்க. என்ன மேடம் என்னால் எதுவுமே பண்ண முடியாது, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சகுந்தலாவை கிட்ட வந்து கஞ்சாடியாக வந்து மன்னிப்பு வந்து கேட்குறாங்க. அந்த அதிகாரி, சொல்லுங்கள், இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து நான் சொல்லிடுறேன், சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு, இந்த வீட்டில் தான் ஒருத்தர் வந்து இருக்காங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் கௌதம் சாருக்கு விசுவாசியாக இருந்திருக்கணும், ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு பணம் காசு தேவைப்பட்டுச்சு, அதனால தான் வந்து எடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணேன், ஆனால் அவர் வந்து எனக்கு கொடுக்கவே இல்லை, என்னை வந்து ஏமாற்றிட்டாப்லன்னு சொல்லி அபிஷேக் செஞ்ச தில்லுமுள்ளு எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா யாருன்னு சொல்லு அந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சகுந்தலா வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. ஏன்னா சகுந்தலா சொல்லி தான் வந்து இவங்க வந்திருக்காங்க போல இருக்கு, அந்த ஒரு ஆள் வேறு யாரும் இல்லை லட்சுமணன் தான் அப்படின்னு சொல்லும்போது, என்னையா சொல்கிற நானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து லட்சுமணன் வந்து கேட்குறாங்க. உடனே வந்து சகுந்தலா வந்து கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அண்ணன் என்னை மன்னிச்சிரு, இதை விட்டால் எனக்கு வேறு வழி தெரியல, நான் மாட்டினேன்னா அப்புறம் எல்லாத்துக்குமே வந்து கஷ்டமாயிடும், அதனால நீ இந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சரிம்மா நீ சொல்லிட்டல பரவாயில்லன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அவங்க வந்து கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கிறப்ப அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து கத்துறாங்க. நீ ஏடா இது மாதிரிலாம் பண்ண அப்படின்னு சொன்னோன்னே அவங்கள அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அதிகாரியெல்லாம். ஒரு பக்கம் வந்து கௌதம் எப்போ வருவாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மைக் வச்சுருக்கிறவங்க எல்லாரும் வந்து கேட்குறாங்க.
கூடிய சீக்கிரம் அவர் வந்துடுவார், ஏன் இப்போ கூட வரலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. கௌதம் வரப்போ உங்கள் முன்னாடி வந்து நிப்பாட்டுவாங்க. ஆல்ரெடி கௌதம் பேர்லாம் வந்து ஏகப்பட்ட இதில் வந்து தப்பு தப்பாக வந்திருக்கு. அதெல்லாம் சரி செஞ்சுருங்க. நான் எல்லா ஆதாரத்தையும் வந்து உங்ககிட்ட வந்து ஒப்படைச்சிட்டேன். எனக்கு தெரிஞ்சு நீங்களே வந்து கௌதம் கம்பெனியை வந்து ரன் பண்ணலாம். அப்படி ரன் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராகவே வரும். உங்களை பற்றி வந்து நாளைக்கு பெரிய பெரிய விஷயம்லாம் நாங்கள் எழுத போகிறோம். சூப்பர் மேடம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து நம்ம மதுமிதா வந்து வாழ்த்துறாங்க. அங்கேருந்து கடந்து போகிறாங்க. சகுந்தலா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னு வந்து செம மாசா வந்து பேசுகிறாங்க. அத்தை எனக்கு தெரியும் அத்தை அப்படின்னு சொன்னோன்னே, என்னது தெரியுமா? ஆனால் என்னை மன்னிச்சிருங்க, இது மாதிரிலாம் நடக்கும் தெரியவே இல்லை. எங்கள் அண்ணன் தான் இது பின்னாடி இருப்பாங்கன்னு நினச்சிருந்தான். எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, இதுக்கு பின்னாடி நீங்கள் தான் இருக்கீங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியாமலாம் இல்லை. நீங்கள் தப்பிக்கிறதுக்கு உங்கள் அண்ணனை வந்து மாட்டி விட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லி நக்கலாக வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல விடுமா விடுமா, நீ போய் வந்து ரெஸ்ட் எடுமா அப்படின்னு நம்ம மதுமிதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இன்றைக்கி வேணால் இவர் மாட்டியிருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க என்ன ஏதுன்னு நான் கண்டுபிடிக்காமல் விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லும்போது அபிஷேகை பார்த்து செமையாக வந்து முறைச்சிட்டு அப்படியே அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து போகிறாங்க. சகுந்தலாவும் வந்து அபிஷேக் மட்டும் தன்னந்தனியாக இருக்காங்க. ரூமுக்கு போயிட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என் அண்ணனை வந்து எடுத்தோன்னெல்லாம் வந்து கூப்பிட்டுட்டுலாம் வர முடியாது. நிச்சயம் கௌதம் வந்து லட்சுமணனை மன்னிக்க வாய்ப்பு இல்லை. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிட்டா உன்னோட அண்ணி மதுமிதா எனக்கே வந்து ரொம்ப வந்து கஷ்டத்தை ஏற்படுத்துகிறா. கடைசி நேரத்தில் நம்ம மட்டும் இப்படி சுதாரிக்கலைன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? என்னம்மா நீங்கள் முன்னாடியே திட்டம் போட்டு வச்சுட்டீங்களா? ஆமாண்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. இனிமேட்டு அவளா நானான்னு பார்க்குறேன்னு சகுந்தலா யோசிக்கிறாங்க.